அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற அவசியமான ஒரு பதிவு. எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஜனனம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் மரணமும். பிறந்த ஒவ்வொரு உயிரும் மனுஷங்களாக இருக்கலாம், இல்லை ஏதாவது விலங்கினங்களாக இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது செடி கொடிகள், எந்த உயிரினம் இந்த பூமியில் வருதோ கண்டிப்பாக எல்லா உயிரினத்துக்குமே நமக்கு மரணம்னு ஒன்று இருக்குது. அதுவும் நம்முடைய நெருங்கிய உறவுகள் நம்ம வீட்லேயோ சொந்தக்காரவங்க வீட்லேயோ இறந்து போயிட்டாங்கன்னா நமக்கு அந்த பாதிப்புலேருந்து வெளியில் வரத்துக்கே பல வருஷங்கள் ஆகும். அந்த நேரத்தில் நம்ம ஒரு எமோஷ்னலாக நம்ம அவங்களுடைய பொருட்கள் எல்லாம் பத்திரப்படுத்தி வச்சுருப்போம் பார்த்தீங்களா? அப்படி தெரியாமல் கூட சில பொருட்களை நம்ம தவறுதலாக நம்ம வீட்டில் பாதுகாத்து வைக்கக்கூடாது அப்படின்னு நம்முடைய சாஸ்திர சம்பிரதாயங்கள் கூறுது. அப்படிப்பட்ட சில முக்கியமான பொருட்களை பற்றின அற்புதமான ஒரு பதிவு தான். கண்டிப்பாக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த தகவல் நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தங்க இறந்துட்டாங்க, சொந்தக்காரங்க இறந்துட்டாங்க, இல்லை வெளியில் யாராச்சும் நமக்கு ரொம்ப உறவுகள் கிடையாது, ஆனால் நமக்கு நெருங்கிய அந்த நண்பர்கள் அப்படி இறந்துட்டாங்கன்னா அந்த வலி நமக்கு ரொம்ப ஒரு மரண வலியாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் கூட இருந்த ஒருத்தங்க நம்மை விட்டு போகிறப்ப நமக்கு அது எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். நம்ம அந்த ஆத்மா சாந்தி அடைவதற்கான வழிகள் தான் செய்யணுமே ஒழிய அவர்களுடைய சில பொருட்களை எடுத்து அவங்க ஞாபகார்த்தமாக நம்ம வச்சுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு நம்முடைய சாஸ்திர சம்பிரதாயங்களும் நம்முடைய கருட புராணமும் நமக்கு சொல்லுது. அப்படிப்பட்ட முக்கியமான ஒரு பதிவு தான். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் தெரியாததுனால நமக்கு முக்கியமான பொருளாச்சுன்னு சொல்லிட்டு பத்திரப்படுத்தி வச்சிடறோம். ஆனால் அது பிற்காலத்தில் நமக்கு பித்ரு தோஷங்களாக இருக்கட்டும், குடும்பத்துக்கு பலவித ஒரு கெடுதல், அந்த இறந்த ஆத்மாக்கு நிம்மதி இல்லாத நிலையை நம்மளே உருவாக்கிடுவோம். அப்படி எந்தெந்த பொருட்கள் நம்முடைய வீட்டில் கண்டிப்பாக பயன்படுத்தவே கூடாதுங்கிற அற்புதமான ஒரு பதிவு தான். அப்படி அதையும் மீறி நம்ம பயன்படுத்தினா எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படுங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாங்க. இறந்து போன ஒருத்தவங்களுடைய அவங்க பொருட்களை மற்றவங்க ஏன் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா இது பல தீய விளைவுகள் கண்டிப்பாக ஏற்படுத்தும் நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுது. அதாவது ஒருத்தங்க பல வருஷமாக பல காலமாக அவங்க பிரியமாக பயன்படுத்தின அந்த பொருட்களில் அவங்களுடைய கர்மாக்கள், அவங்க உடம்புல உள்ள ஆற்றல்கள், அவங்களுடைய தீய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே ஒட்டி இருக்கும். அப்படி அவங்க பயன்படுத்தின பொருட்கள் தீய சக்திகளை ஈர்க்கும் கொண்டவைன்னு சொல்லப்படுது. அதனால தான் இறந்தவங்க பயன்படுத்திய பொருட்களை உயிரோடு இருக்கிறவங்க பயன்படுத்தக்கூடாது.
அது சில குறிப்பிட்ட பொருட்கள் வந்து நமக்கு பெரிய விளைவுகளை கூட ஏற்படுத்துமாம். அதில் எந்த ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு உடைகள் தான். ஏன்னா இறந்தவங்க வந்து அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸு இல்லாட்டி பயன்படுத்திய உடைகள் இதை வந்து கண்டிப்பாக நம்முடைய வீட்டில் இருக்கிறவங்க அணிவதை தவிர்க்கணும். ஏன்னா அந்த உடம்புல இருக்கக்கூடிய கர்மா, அந்த ஆறாவில் இருக்கக்கூடிய ஆற்றல்கள் இது எல்லாமே அந்த துணியானது ஈர்க்கப்பட்டிருக்கும். அவங்களுடைய உணர்ச்சிகள், கர்மாக்கள் இது எல்லாத்தையுமே அந்த ஆடைகள் உறிஞ்சி எதிர்மறையாக மாறியிருக்கும். அதை உயிரோடு இருக்கிறவங்க அணியிறப்ப அவங்களுடைய வாழ்க்கையுடைய போக்கையே மாற்றிவிடும். எண்ணங்கள், செயல்கள் இது எல்லாமே மாறிவிடும் சொல்லப்படுது. அதனால தான் இறந்தவங்களுடைய இந்த உடைமைகளை மற்றவங்களுக்கு நம்ம தானமாக அது நல்லா துணியெல்லாம் துவைச்சு, அதாவது அவர்களுடைய வியர்வை துளிகளானது அந்த துணியில் இல்லாமல் நல்லா துவைச்சு நல்லா வெயில காய வச்சதுக்கப்புறமேட்டு நம்ம அந்த துணிகளை நீங்கள் மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஐதீகம் இருக்குது. நிறைய பேர் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் அந்த துணியை வந்து அப்படியே எரிச்சிற பழக்கங்களும் சிலர்கிட்ட இருக்குது. அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கை கடிகாரம். இந்த இறந்தவங்களுடைய கை கடிகாரத்தை நம்ம ஞாபகார்த்தமாக வச்சுருக்கிறது, இல்லாட்டி நம்மளே அணிஞ்சிக்கிறது, இப்போ மகனோ மகளோ போட்டுக்கிறது, அப்படி வேறு யாராவது இப்போ கணவனுடைய மனைவி, மனைவியோடது கணவன், அப்படி நிறைய குடும்பத்தில் அந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். அதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயங்க. ஏன்னா கடிகாரங்கிறது உணர்ச்சி மற்றும் கர்மாக்களை சேமித்து வைப்பதாக சொல்லப்படுது. இது தேவையில்லாத அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே ஈர்த்து வச்சுருக்கோம். இது இறந்தவர்களுடைய நினைவாகவே நம்ம வச்சுருக்கலாம். நமக்கு ரொம்ப பிரியப்பட்டவங்களாக இருக்கலாம். ஆனால் அது குடும்பத்தில் இருக்கிறவங்கள, வீட்டில் இருக்கிறவங்களுடைய அந்த அவங்களுடைய வாழ்க்கையை, உறவுகளை இது கண்டிப்பாக பாதிக்கும். அதனால் ஒன்று நீங்கள் அந்த கடிகாரத்தை நீங்கள் தானமாக கொடுத்துடலாம். இல்லாட்டி ஓடும் நீரில் வந்து நீங்கள் விட்டுறதுங்கிறது அந்த ஆத்மாக்கே வந்து நம்ம இந்த உலகத்திலிருந்து ஒரு விடுதலை அளிப்பதன் மூலம் அந்த ஒரு அடையாளமாக கருதப்படுது. அதனால் இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்யணும். அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, செருப்பு. நம்முடைய முன்னோர்கள் இறந்தவங்களுக்கு சொந்தமான செருப்புகள் நிறைய அந்த செருப்புகள் வந்து வச்சுருப்பாங்க. வீட்டுக்கு போடுற செருப்பு, வெளியில் செருப்பு, இல்லை புது செருப்பு, அந்த மாதிரி செருப்புகள் இருக்கும். அந்த செருப்புகளை கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்க அணிவது வந்து தவிர்க்கணும். இதுவும் கர்மாவினுடைய ஒரு ஆற்றல் சுமக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஏன்னா செருப்புங்கிறது ஒருவருடைய தனிப்பட்ட ஒரு நெருக்கமான ஒரு பொருள். இது அந்த அணிபவர்களுடைய ஆன்மாவோட தொடர்புடையதாக கருதப்படுது. இதனால் மற்றவங்க அந்த செருப்பை நம்ம போடுறப்ப எதிர்மறை விளைவுகள் கண்டிப்பாக ஏற்படுங்க. வாழ்க்கை பாதையை பாதிக்கும். இதனால் வந்து நம்ம இதை வந்து அப்புறப்படுத்துறது தான் ரொம்ப நமக்கு சிறப்பான ஒரு விஷயம். அதனால தான் முன்னோர்களுடைய கர்மாக்கள்லேருந்து தாக்கங்கள் ஏற்படாமல் நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். அடுத்த மிக முக்கியமான விஷயம், கருட புராணத்தின்படி இறந்தவங்களுடைய நகைகளை வந்து நம்ம அணியக்கூடாது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா இறந்தவங்க இறக்கறதுக்கு முன்னாடி அவங்க நகையை வந்து பிரித்து கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம அதே நகையை நம்முடைய அவங்களுடைய ஞாபகார்த்தமாக நம்ம போட்டு அணிஞ்சுக்கலாம். ஆனால் ஒருத்தங்க இறந்ததுக்கு அப்புறமேட்டு அவங்க உடம்புலேருந்து எடுத்தக்கூடிய அந்த நகைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை எக்காரணம் கொண்டும் அணியக்கூடாது.
ஏன்னா அந்த அந்த நகைக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது ஒரு பொருட்கள் கொடுத்து நம்ம அது மாதிரி வாங்கி நம்ம உபயோகப்படுத்திக்கலாமே ஒழிய, அந்த நகைகளை நம்ம திருப்பி போடுறதுனால அதில் அந்த இறந்தவர்களுடைய ஆத்மாக்கு வந்து இந்த பூலோகத்தை விட்டு போக முடியாமல் அது தவிக்கும். அதே நேரம் நம்முடைய அந்த ஆத்மா நம்மை நோக்கி ஈர்க்கப்படலாம். அதனால் பல எதிர்விளைவுகள் ஆகுங்கிறதுனால தான் கருட புராணத்தில் இது எல்லாமே சொல்லப்பட்டிருக்குங்க. கருட புராணம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்து மதத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நூல். இது இறப்பு, மறுபிறவி, ஆன்மாவுடைய பயணம், ஒருத்தங்க இறந்ததுக்கப்புறம் என்ன நடக்கும், இந்த ஆத்மா ஆனது அடுத்த பிறவிக்கு எப்படி தயாராகுது, இதை பற்றிய பல தகவல்களை கொண்டிருக்கு. கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்க இந்த சில விஷயங்களை வந்து நம்ம பின்பற்றதன் மூலமாக இறந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையிறதுக்கும் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துக்கத்தை குறைக்கவும் கண்டிப்பாக முடியும். இந்த எல்லா விஷயங்களுமே மக்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் நமக்கு நிறைய சேஞ்ச் ஆகும். ஏன்னா ஒவ்வொருத்தங்க வந்து இப்படி இறந்தவங்களுடைய பொருளை வந்து நம்ம அடிக்கடி பயன்படுத்திகிட்டே இருக்கோம், அதே பொருளை பார்த்துட்டே இருக்கோம்னா அந்த வீட்டிலேருந்து அந்த துக்கத்துடைய அந்த ஒரு விஷயங்களையும் நம்மளால் மறக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நமக்கு இது மாதிரி புராணங்கள் சொல்லுது, நமக்கு முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னு பல விஷயங்கள் மூலமாக நம்முடைய பெரியவங்க இது மாதிரியான கருத்துக்களை சொல்லிட்டு போயிருக்காங்க. எப்பொழுதுமே நம்முடைய புராணங்களும் சரி முன்னோர்களும் சரி நம்முடைய வாழ்க்கை நல்வழிப்படுத்துறதுக்கு தான் நிறைய கருத்துக்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. நிச்சயமாக இந்த எளிமையான சின்ன சின்ன விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம கடைபிடித்து பாருங்களேன். கண்டிப்பாக என்றைக்குமே குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த ஒரு பதிவானது நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.